இந்த வீடியோல மேலும் நேபாள பற்றி தான். இது வந்து நமக்கு மனசுக்குள்ள ஒரு கிளர்ச்சியையும் சந்தோஷத்தையும் தரக்கூடிய செய்தியாகத்தான் அமையும். நமது உளவுத்துறை என்ன செய்கிறது? செஞ்சிட்டாங்க. அதுதான் குதூகலமான செய்தி. ஃபர்தர் டீட்டெயில்ஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி, பசுபதிநாத் கோவில், ஈஸ்வரனுடைய கோவில், நேபாளில் மிக மிக பிரசித்தி பெற்றது. நேபாளில் பல முக்கியமான புண்ணிய ஸ்தலங்கள் இருக்கு. அதுல ஒண்ணு வந்து இந்த சிவனுடைய கோவில் பசுபதிநாத் மந்திர். அந்த பசுபதிநாத் மகாராஜ் கி ஜெய் ஜெய் ஹோ அப்படின்னு எதனால் அப்படின்னா, இந்த பசுபதிநாத் கோவிலை சமீபத்தில் 8ஆம் தேதி செப்டம்பர்ல ஆரம்பித்த போராட்டம், அது மேல தாக்குதல் நடத்துறதுக்கு ஆன முயற்சிகளை கையில் எடுத்திருக்காங்க. நடக்க விடாம தடுத்திருக்கு நேபாளுடைய இராணுவம். இந்த இராணுவத்துக்கு இந்தியாவினுடைய கனெக்ஷன் எப்படி இருக்கு? ராவினுடைய கனெக்ஷன். யாரு இந்த பசுபதிநாத் கோவில் அட்டாக் பண்ணுவாங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. கம்யூனிசத்துக்கு வந்து எப்பவுமே என்னன்னா கடவுள் நம்பிக்கையே கிடையாது அப்படின்னா, கடவுள் கிடையாதுங்க அப்படின்னா. சீனாவில் வந்து நீங்க நிறைய பேர்கிட்ட வந்து சர்வே எடுத்து பார்த்தீங்கன்னா, மதம் சார்ந்தவர்கள் அல்லாதவர்கள், கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்களே ஒரு கிட்டத்தட்ட ஒரு 30% 35% இருப்பாங்க. மற்றவங்கெல்லாம் ஏதோ சில பேர் புத்திஸ்ட் வாங்க, சில பேர் கிறிஸ்டியன் வாங்க, அது மாதிரிலாம் இருக்கும். அதுக்கப்புறம் அந்த உய்கூர்ல வந்து இஸ்லாமியர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஆனா இந்தியாவிலேயோ இல்ல நேபாளிலேயோ இருக்கிற கம்யூனிஸ்ட், மாவோயிஸ்ட் கம்யூனிஸ்ட் இருக்காங்களா, அவங்களுக்கு எந்த கடவுள் கிடையாதுன்னா இந்து கடவுள் கிடையாது. இங்க தமிழ்நாடு மாதிரி தான், இந்தியா மாதிரி தான். இந்துக்கள் மட்டும்தான் கடவுள் இல்லாது, மற்ற கடவுள் இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க. STSJ தான். அது என்னன்னு நீங்களே கண்டுபிடிங்க. STSJ பாத்துக்கங்க, கொடுத்துருவாங்க கடவுள் இல்லைன்னு சொன்னாங்க. இப்ப விஷயத்துக்கு வரும். அதனால என்ன பண்ணாங்க, சில கம்யூனிஸ்ட் புத்திஸ் பேதலிச்சு புதிய சித்தாந்தம் புதிய கொள்கைன்னு மனம் மாற்றம் கிடையாது, மனம் பிறழ்ந்து அந்த கோயிலை போய் அட்டாக் பண்ண. ஆனா அவங்க ரொம்ப சொற்பமானவங்க. குறிப்பா யாரு போய் அந்த கோயில, பசுபதிநாத் கோயிலை போய் தாக்குதலுக்கு ட்ரை பண்ணிருக்காங்க அப்படின்னா மாற்று மதக்காரர்கள், ராணுவம் தடுத்து. பசுபதிநாத் கோயிலினுடைய சிறப்பு என்ன அப்படின்னா, பாரத பிரதமர் மோடி வந்து 2018 போயிருக்காரு. போயிட்டு படாடோபமான ஒரு சேவை எல்லாம் செஞ்சிருக்காரு. 2500 கிலோகிராம் சந்தனக்கட்டைகளை இந்தியாவின் சார்பாக, பாருங்க, தன்னுடைய சார்பாக இல்லை, இந்தியாவின் சார்பாக கொடுத்துட்டு வந்திருக்காரு மக்கள் நலனுக்காக. அந்த பசுபதிநாத் கோவில் மேலதான் தாக்குதல் நடத்தப்பட்டு அது வந்து தடுத்திருக்காங்க ராணுவம். இன்னும் தீவிரமான கண்காணிப்பும் பாதுகாப்பும் கொடுக்கப்பட்டுள்ளது அந்த கோயிலுக்கு. இதுக்கப்புறம் என்ன பார்க்குறோம் அப்படின்னா, மாற்று மதக்காரர்களான மிஸ்கிரியன்ஸ், அதாவது இந்த ஜெய்ஷே இ இஸ்லாமி, அதுக்கப்புறம் அந்த 3 எழுத்து இயக்கங்கள், குழுக்கள் எல்லாம் இதெல்லாம் பங்களாதேஷ்ல இருந்தும் பாகிஸ்தான், பங்களாதேஷ்ல இருந்து தான் அதிகமாக அங்கே வந்திருக்காங்கன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் இந்த ஹமி நேபாளி, இந்த மாதிரி குழுக்கள் எல்லாம் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, மாணவர்கள் போராட்டம்ன்ற போர்வையில உள்ள பூந்து பல விதமான அராஜகங்கள், அட்டூழியங்கள், வன்முறைகள், சொத்து நாசம், உயிர் சேதம் எல்லாத்துலையும் ஈடுபட்டிருக்காங்க. கடைசியில என்ன ஆயிடுச்சுன்னா, இது வந்து மாணவர்கள் போராட்டமே இல்லை, இது வந்து அரசுக்கு எதிராக தொடுக்கப்பட்ட ஒரு டூல் கிட் போராட்டம் அப்படின்னு ஆயிடுச்சு. நடந்த உடனே என்ன பண்ணிருக்காங்கன்னா, போன வீடியோல சொன்ன மாதிரி பிரசிடென்ஷியல் பேலஸ் கொளுத்தப்பட்டது. சில பதிவுகள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லது அது கொளுத்துனது. இந்த பிரசிடென்ட், அதாவது ஜனாதிபதியினுடைய அரண்மனை கொளுத்தப்பட்டது நல்லது அப்படிங்கிறாங்க. எதனால அப்படின்னா, இந்த ஜனாதிபதி மாளிகை தான் புரோக்கிங் ஹவுஸ் மாதிரி இருந்திருக்கு. நேபாளுக்கும் டீப் ஸ்டேட் ஆஃப் அமெரிக்கா மற்றும் ISI உளவு ஸ்தாபனமான பாகிஸ்தான் அதனுடைய அதிகாரிகள் இங்க வந்து பேச்சுவார்த்தை நடத்துறது, டீப் ஸ்டேட்டினுடைய அதிகாரிகள் வந்து பேச்சுவார்த்தை நடத்துறது, அவங்க ஆளுங்க வர்றது, சைனால இருந்து கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஆஃப் சைனாவுடைய ஆட்கள் வந்து இங்க பேச்சுவார்த்தை நடத்துறது, எல்லாமே இந்த பிரசிடென்ஷியல் பேலஸ்ல இந்தியாவுக்கு எதிரான செயல்பாடுகளாக நடத்தப்பட்டு கொண்டு இருக்கு. இதுதான் நடந்திருக்கு. நிறைய இந்தியாவிற்கு எதிரான தரகு வேலை பார்த்த மாவோயிஸ்ட் கம்யூனிஸ்ட் அரசியல்வாதிகளுடைய இடம் அழிந்து போவது நல்லது அப்படின்னு பல பேர் பதிவு வேற போட்டிருக்காங்க. எனக்கே புரியல, எப்பேற்பட்ட ஒரு மனப்பிறழ்வு வந்துருச்சு பாருங்க. என்ன செய்ய முடியும்? அந்த அளவுக்கு ஒரு வெறுப்பையும் இதையும் இந்தியா மேல திணிச்சாக்க பார்த்துக்கிட்டு எப்படி சும்மா இருக்க முடியும்? ஸோ இவங்க கிட்டெல்லாம் போய் இந்திய உளவு ஸ்தாபனமான RAWO இல்லை மற்ற வெளியுறவுத்துறை மூலமான அமைச்சகம் மூலமான அதிகாரிகளோ இந்த நேபாளில் ஆட்சியில் இருக்கவங்ககிட்டலாம் பலதையும் சொல்லியிருக்காங்க. தயவு செஞ்சு இந்தியாவுக்கு எகென்ஸ்டா போகாதீங்க, இந்த சைனா மற்றும் எங்கேயோ இருக்கிற அமெரிக்கா அதை சொல்றதெல்லாம் கேட்காதீங்க. நம்ம வந்து கலாச்சாரம், மதம், பண்பாடு, மத வழிபாட்டு முறைகள் இதன்படி எல்லாமே நம்ம ஒன்றுக்குள்ள ஒன்னா இருக்கிற நாடு. ஒரு காலத்துல இந்தியாவும் நேபாளும் ஒன்னாக சேர்ந்து இருக்க வேண்டிய நாடு. அதை கெடுத்தது நேரு, சர்தார் பட்டேல் ரொம்ப ஆசைப்பட்டாரு. இந்த மாதிரிலாம் பலதும் நேபாளுக்கு வந்து இந்தியா பல விதத்துல உதவி வேற செய்யுது, நிதி உதவி செய்யறாங்க, ராணுவ உதவி செய்யறாங்க, பல எசென்ஷியல் கமாடிட்டிஸ், பெட்ரோல் வந்து இந்தியாவில தாங்க போகுதுங்க. பெட்ரோல் டீசல் எல்லாமே இங்கேருந்து அங்கே போகுது. இப்பதான் ஏதோ கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி சைனாலேருந்து வர வச்சாங்க. சைனாவே அடுத்தவங்க கிட்ட தான் வாங்கிட்டு இருக்காங்க. ஆக மொத்தம் இந்த மாதிரி நம்ம நிறைய பரஸ்பரமான நமக்குள்ள உதவிகள் செய்யறதுக்கு பல சாத்தியக்கூறுகள்லாம் இருக்கு. இந்தியாவுக்கு எதிரான எந்த முன்னெடுப்பையும் செய்யாதீங்க அப்படின்னு சொன்னா அவங்க அந்த கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் தாங்க அவங்களுக்கு. மக்கள் நலன் அதெல்லாம் கிடையாது. பல நாட்டு எல்லாமே என்ன அப்படின்னு ஒரு ஸ்டேஜ்ல என்ன பண்ணிடுவாங்கன்னா, சைனா கிட்ட வந்து இந்தாங்க நேபாளே எடுத்துக்கோங்க, ஃபுல் நேபாளும் சைனாவோட அட்டாச் பண்ணி விட்டுருவாங்க. அதே மாதிரி ஃபுல் இந்தியாவையும் நேபாள் அரசியல்வாதிகள் வந்து சைனாவோட அட்டாச் பண்றதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. ஆக மொத்தம் சைனா நேபாள வந்து இந்தியாவுக்கு எகென்ஸ்டா செயல்படு அப்படின்னா அதை செய்வாங்க. அமெரிக்காவினுடைய டீப் ஸ்டேட் பணத்தை கொடுத்து செய்யணும் செய்வாங்க. நம்ம ரிக்வஸ்ட் பண்றோம், எல்லாமே நல்லது செய்யறோம்னு கேட்க மாட்டாங்க. ஆக மொத்தம் வார்னிங் நிறைய முறை கொடுத்தாகி விட்டது, ஆனா கேட்கல. 2 வாரத்துக்கு முன்னாடி கூட kp sharma oli வந்து இந்த இந்தியாவினுடைய பார்டர் பல பகுதிகளை பத்தி சர்ச்சைக்குரிய விதமாக பேச்செல்லாம் நடத்தியிருக்காரு, செஞ்சிருக்காரு. 3-4 இடங்கள் இருக்கு, நான் சொல்றேன் பாருங்க என்னென்ன இடம். காலாபாணி, லிபு லேக், லிம்பியா துவா, அதுக்கப்புறம் சுஸ்டா, இந்த மாதிரி பல இடங்கள்லாம் இந்தியாவுக்கும் நேபாளுக்கும் சச்சரவு இருக்கு. அதுல வந்து டிஸ்பியூட்டட் டெரிட்டரின்றாங்களா, அந்த மாதிரி சர்ச்சைக்குரிய இடங்கள் அப்படின்னு நேபாள் சொல்லுது. ஆனா அப்படி கிடையாது. அது வந்து ஆங்கிலேயர்கள் வந்து இந்தியாவுக்கு சுதந்திரத்தை கொடுத்துட்டு அதே நேபாளையும் இது பண்ணிட்டு போகும்போது என்ன பண்ணாங்கன்னா, இந்த ஏரியாலாம் இந்தியாவை சார்ந்ததுன்னு சொல்லிட்டு தான் போயிருக்காங்க. பார்டர் லைன்லாம் இது பண்ணி நேரு பண்ண கூத்துனால நம்ம POK இழந்தோம், சைனா வார்ல வந்து அக்ஷய் சீனை இழந்தோம். அப்ப சரியானபடி எல்லைகள் வரையறுக்கப்படலை. இங்கிலாந்துக்காரனும் வேணும்ட்டே அது மாதிரி செஞ்சுட்டு போயிட்டான். இவங்க அவஸ்தைப்படட்டும், அடிச்சுட்டு சாகட்டும் அப்படின்னு சொல்ற மாதிரி போயிட்டான். அந்த மாதிரி ஆயிடுச்சு. இதெல்லாம் வந்து அவர் சொன்னார். உளவுத்துறை வந்து KP Sharma ஓலிக்கு திருப்பி திருப்பி இதை பத்தி பேசாதீங்க, ரூபா நோட்டில் அச்சடிச்சிருக்கீங்க, அதெல்லாம் செய்யாதீங்கன்னு வார்னிங் கொடுத்துருக்கு, கேட்கல. அதனால என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, போராட்டம் ஆரம்பிச்சது அமெரிக்காவினுடைய டீப் ஸ்டேட். எப்படி ஆரம்பிச்சாங்க அப்படின்னா, சோசியல் மீடியாவை வச்சு ஆரம்பிச்சாங்க. சோசியல் மீடியாவை முடக்கப்பட்டு அரசுனால அதை பன்மடங்கு அதிகரிச்சது அதே டீப் ஸ்டேட். பன்மடங்கு அதிகரிக்கிற சமயத்துல சமூக விரோதிகளா உள்ள அனுப்புனாங்க. அது கட்டுக்கடங்காம போகும்போது இந்தியா தலையிட்டு சுமூக நிலைமையை கொண்டு வந்தது. அது எப்ப கொண்டு வந்தது அப்படின்னா, இந்த கம்யூனிஸ்ட் மாவோயிஸ்ட் மேல பரிபூரணமான அவநம்பிக்கையும் வெறுப்பையும் கொண்டு வந்து அந்த ஆட்சியாளர்கள் எல்லாம் நாடு கடத்தப்பட்டு நாட்டை விட்டு ஓடி போனதுக்கு வச்சு செஞ்சது எல்லாமே இந்திய உளவுத்துறையினுடைய வேலை அதுல இருக்கு அப்படிங்கறதான் செய்திகள் வந்திருக்கு. திறமையாக செயல்பட்டிருக்காங்க. அதாவது இது எப்படி சொல்லணும் அப்படின்னா, இந்திய உளவுத்துறை வந்து கிராப்டு ஆப்பர்ச்சுனிட்டி. அப்படி போராட்டம் வந்தது பெரிய அளவுல முன்னெடுக்கிற முன்னாடி அதை முடிச்சு வைக்கிற தருணத்துல தனக்கு சாதகமா இந்தியா செஞ்சுக்கிட்டது அப்படிங்கறதான் செய்தி வந்திருக்கு. இனிமே அவங்களால வரவே முடியாது. ஏன்னா நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, மன்னர் ஆட்சி வரணும்னு சொல்லிட்டு பல தரவுகள் இந்தியாவிலேயே எடுக்கப்பட்டுள்ளது. ராஷ்டிரிய பிரஜாதந்திர பார்ட்டி இந்தியாவுடைய ஆதரவு இருக்குது. கம்யூனிஸ்டுக்கு செய்யக்கூடிய பல செயல்களுக்கும் இந்தியாவுக்கு எதிராக செயல்கள்லாம் தடுத்து நிறுத்தப்பட்டுள்ளது. பலவித தடைகள் விதிக்கப்பட்டுள்ளன நேபாள் மேல, சைனாவுக்கு ஆதரவா இருக்காங்க. ஸோ இதெல்லாம் இந்திய உளவுத்துறை இப்போ நேபாளில் நடக்கிற போராட்டத்தை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு ஆட்சியாளர்களை வெளியில தள்ளியிருக்காங்க. மன்னர் ஆட்சி திரும்பி வருமா அப்படின்னா இது வந்து ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. ஏன் அப்படின்னா, அதாவது உலகத்திலேயே எல்லா இடத்துலயுமே என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இங்கிலாந்து முதற்கொண்டு அங்கேயும் மன்னர் ஆட்சி தான். ஆனா என்ன, மன்னர் வந்து வெறும் ஒரு பொம்மை மாதிரி இருக்காரு. எலெக்ஷன் வச்சு தேர்ந்தெடுக்க மக்கள் பிரதிநிதிகளால தான் அரசாங்கம் நடத்தப்படும். இப்ப அந்த மாதிரி ஒரு செட்டப் தான் வரும். ஒரு சுப்ரீம் கமாண்டர், சுப்ரீம் பவர் மாதிரி மன்னர் இருப்பார். ஆனா ஆட்சியாளர்கள் அப்படின்னு போது அந்த அரசாங்கத்தை நேபாள் நாட்டினுடைய ஆட்சியாளர்கள், அரசாங்கத்தை நடத்துபவர்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது கடைசியில மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளாகத்தான் வருவாங்க. ஆனா மன்னருக்கு அதிகாரம் இருக்கும் எல்லாமே. ஆக மொத்தம் ஒரு மாதிரியான மன்னர் ஆட்சியாகவும் இருக்கும், மக்கள் ஆட்சியாகவும் இருக்கும். சரி, இப்ப எப்படி கொண்டு போக போறாங்க? இதுல குறிப்பா எதை கவனிக்கணும், நல்லா கவனிங்க. நேபாளினுடைய ராணுவத்துக்கு இந்திய ராணுவம் தான் பயிற்சி அளிக்கிறது. டேராடூன்ல இந்தியன் மிலிட்டரி ட்ரைனிங் அகாடமி அங்க வராங்க. அதே மாதிரி சென்னையில கூட இருக்கு, அங்க கூட வருவாங்க. ஆக மொத்தம் இந்தியாவில தான் அவங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான பயிற்சி அளிக்கும். சார், ஏன் சைனா நல்ல பெரிய உலகத்திலே மிகப்பெரிய ஆர்மி ஆச்சே, அவங்க ஏன் கொடுக்க மாட்டாங்க? ஏதோ வந்து தனக்கு கீழே அந்த அந்த மாவோயிஸ்ட் கம்யூனிஸ்ட் ஐடியாலஜியை மட்டும் வச்சுக்கிட்டு நேபாள தனக்கு ஒரு அடிமை மாதிரி வச்சுப்பாங்களே தவிர அவர் உதவியெல்லாம் செஞ்சிட மாட்டாங்க. ராணுவத்துக்கு பயிற்சி கொடுக்கறது, தளவாடங்களை விற்பாங்க, நேபாள கடனாளி ஆக்குவாங்க, அதை செய்வாங்க. இந்தியா அது செய்யாது. நான் தான் சொல்றேனுங்க, அறம் சார்ந்த செயல்களால தான் இந்தியா ஈடுபடும். நேபாள் ராணுவத்திற்கான முழுமையான பயிற்சி இந்தியா ராணுவத்தால் அளிக்கப்படுகிறது, நம்பர் 1. இதை தவிர மிக முக்கியமான ஒரு செய்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, 2024 நவம்பர்னு நினைக்கிறேன், அப்ப வந்து நேபாள் ஆர்மி டே செலிப்ரேட் பண்ணோம். அதுக்கு சிறப்பு விருந்தினரா யாரு போயிருந்தாங்கன்னு பாத்தீங்கன்னாக்கா, இந்தியன் ஆர்மியினுடைய Upendra Dwivedi, chief of army staff, அவர் தான் போயிருந்தார், சிறப்பு விருந்தினராக போயிருந்தார். அது என்ன அப்படின்னா, நேபாளில் வந்து இந்திய ராணுவத்தினுடைய சீஃப் இருக்காருங்களா, தலைமை ராணுவ தலைவர் தளபதி இருக்காருங்களா, அவரை வந்து ஹானரரி COS of Nepal அப்படின்னு, chief of army staff Nepal, அது ஒரு ஹானரரி பட்டம் அந்த மாதிரி அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா நேபாளினுடைய COS AS யார் இருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அசோக் ராஜ் சிங்டேல் அப்படின்னு. இவரு தான் இப்ப ராணுவத்தை உள்ள கொண்டு வந்து எல்லாத்தையும் ஒரு மாதிரி சமூக சகஜமான சூழ்நிலைக்கு கொண்டு வந்து அமைதியை மீட்டெடுக்கிறதுக்கான முயற்சிகள் இருக்கு. இந்த அசோக் சிங்டேல் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, முன்னாடி ஒரு தரம் மன்னர் குடும்பத்தை சேர்ந்த ஞானேந்திர ஷா கட்மாண்டு ஏர்போர்ட்ல வந்து இறங்கும் போது மிகப்பெரிய வரவேற்பு கொடுத்தாங்க. அப்ப அந்த வரவேற்பு நடத்தக்கூடாது, மக்கள் அதுல வந்து செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அரசாங்கம் வந்து ராணுவத்தை கட்டுப்படுத்துங்கன்னா, அப்ப இதே அசோக் ராஜ் சிங்டேல் என்ன சொன்னார் அப்படின்னா, ராணுவம் அப்படிங்கிறது வந்து மக்களுக்காக இருக்கக்கூடிய அமைப்பு, அரசியல்வாதிகள் சொல் பேச்சை கேட்கறதுக்கான அமைப்பு கிடையாது அப்படின்னு தெள்ள தெளிவா சொல்லியிருக்காரு. இது ஒண்ணு ஆச்சுங்களா. இதுக்கப்புறமா முக்கியமான ஒரு விஷயம் உங்க கூட ஷேர் பண்ணணும்னு இருக்கேன். இதுல என்ன அப்படின்னா, இந்த போட்டோவை உங்களுக்கு காமிக்கிறேன். இதுல என்ன அப்படின்னா, இவர் தான் அந்த அசோக் ராஜ் சிங்டெல். இவருடைய தன்னுடைய அலுவலகத்துல இருக்காரு. அவருடைய போட்டோ, அவருக்கு பின்புலத்துல வந்து ஒரு அருமையான ஒரு போட்டோ இருக்கு. நேபாள் மொழியில எப்படி கூப்பிடுறாங்கன்னா, பிரதான சேனாபதி மகாரதி ஸ்ரீ அசோக் ராஜ் சிங்தெல், நேபாள். இந்த பேக்ரவுண்ட்ல என்ன பிக்சர் இருக்கு அப்படின்னா, அகண்ட நேபாள் ஸ்தாபகர் மகாராஜா பிருத்வி நாராயண ஷா. இந்த பிருத்வி நாராயண ஷா வந்து ஒருங்கிணைந்த நேபாள் அந்த காலத்துல, இது வந்து நடந்தது 1760கள்ல நடந்த நிகழ்வு. அவரை தான் மக்கள் அங்க வந்து கொண்டாடுறாங்க. அதனாலதான் இவர் தன்னுடைய அலுவலகத்துல அவருடைய போட்டோவை வச்சிருக்காரு. இப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, கொஞ்சம் கனெக்ட் the points அப்படிங்கிற மாதிரி, read in between the line அடிக்கடி சொல்றதுதான்.
இந்திய ராணுவ உதவி செஞ்சிருக்கு. பல முன்னெடுப்புகளை தகர்த்து எரிஞ்சு இந்தியா தனக்கு சாதகமாக மாற்றிக்கொண்டிருக்கிறது தனது உளவுத்துறை மூலமாக. மக்கள்கிட்ட வந்து மன்னராட்சியை திருப்பி வந்தா பரவாயில்லை அப்படிங்கிற ஒரு லெவலுக்கு இந்த மாவோயிஸ்ட் கம்யூனிஸ்டினுடைய சித்தாந்தங்கள்லாம் அடிபட்டு துவைத்து எடுக்கப்பட்டுள்ளன அப்படிங்கிறத பார்க்கிறோம். இதுக்கு நடுவில் KP Sharma ஓலியினுடைய ஆட்டம் முடிவுக்கு வந்தது. இந்தியாவிற்கு எதிராக மிக மோசமாக செயல்பட்டோம். அவர் பிரதம மந்திரியா இருந்தபோது இந்தியாவுக்கு வந்ததே கிடையாது. 2016லயே என்னமோ வந்தார் ஒரு தரம். அப்ப ஆனா அவர் வந்து பிரதம மந்திரியா வரல, மோடியினுடைய அழைப்பின் பேர்ல வந்து இந்தியாவுக்கு ஆதரவா இருங்க, ஆதரவா இல்லாட்டாலும் எதிராக செயல்படாதீங்கன்னு சொல்றதுக்காக அவர் கூப்பிட்டு அனுப்பியிருந்தார். ஆனா அவர் கேட்கல. அவருக்கு அந்த கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் சைனா சொல்றதுதான் கேட்கணும். கம்யூனிஸ்ட் மட்டுங்க, யாரு என்ன சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. எந்த நாட்டுக்கு எதிராலும் தாய் நாட்டுக்கு எதிராகவே செயல்படுவாங்க. நம்ம கம்யூனிஸ்டே எடுத்துக்கலாம், இந்திய நாட்டுக்கு எதிராக தான் செயல்படுவாங்க. அவங்களுக்கு அந்த சித்தாந்தம் தான் முக்கியம். அது ஒரு ஹோப்லெஸ் சித்தாந்தம். இதே நீங்க பாருங்க, நேபாளிலையும் பங்களாதேஷ்லையும் ஒரே மாதிரி நிகழ்வுகள் தான் நடந்தது அப்படிங்கிறத பார்த்தோம். பங்களாதேஷ்ல இருந்த பிரதம மந்திரிக்கு இந்தியா ஆதரவு கொடுத்தது. அதனால அவங்க இந்தியாவில வந்து தஞ்சம் அடைந்தாங்க. இன்னைக்கும் பாதுகாப்பா இருக்காங்க. நேபாள் பிரதம மந்திரிக்கு யார் ஆதரவு கொடுத்தாங்க? டீப் ஸ்டேட் ஆதரவு கொடுத்தது. யாரு மூலமா ஆதரவு கொடுத்தது? பாகிஸ்தானுடைய உளவு ஸ்தாபனமான ISI மூலமா ஆதரவு கொடுத்தது. அந்த ISI மூலமாகத்தான் சமூக விரோதிகளை இந்த போராட்டத்துக்குள்ள நுழைஞ்சாங்க. அந்த ISI என்ன மாதிரி ஆதரவு கொடுத்திருக்கு இப்ப KP Sharma ஓலிக்கு, பிரதம மந்திரிக்கு? நாட்டை விட்டு ஓடுற மாதிரி ஆதரவு. எங்க ஓடி போய் ஒளிஞ்சிட்டு இருக்காரு? துபாயில போய் ஒளிஞ்சிட்டு இருக்காரு. யாருனுடைய கஸ்டடியில இருக்காரு? ISI கஸ்டடியில இருக்காரு. அவரால் எதையுமே செய்ய முடியாது. சுதந்திரமாக செயல்பட முடியாத ஒரு முன்னாள் பிரதமர் ஆகிவிட்டார். சோ ஆதரவு கொடுத்த பிரதம மந்திரி சௌக்கியமா இருக்காரு, ஷேக் ஹசீனா. இந்தியாவை எதிர்த்துக்கிட்டவர் ISI ஆதரவு, டீப் ஸ்டேட் ஆதரவு, அவஸ்தைப்பட்டு. இதே மாதிரிதான் மொய்சுவும் சைனாக்கு போனார் முத முதல்ல. கடைசியில இப்ப என்ன பண்றாரு? நான் தவறு செஞ்சுட்டேங்கிறாரு. மன்னிச்சுக்கங்கன்ற வார்த்தை தவிர மத்த எல்லாத்தையுமே சொல்லியிருக்காரு. அதே மாதிரி ஸ்ரீலங்கா அனுரா குமார திசேனா அவர் என்ன பண்ணாரு? சைனாக்கு ஓடினாரு முத முதல்ல. அதுக்கப்புறம் புரிஞ்சுக்கிட்டாரு, யாருமே உதவி செய்ய மாட்டாங்க. IMFல லோன் வாங்கறதுக்கு கேரண்டி இந்தியா தான் போட்டிருக்கு. அந்த மாதிரி இப்ப கடைசியில என்ன சொல்றாரு? இந்தியாவை புகழ்ந்து பேசிக்கிட்டு இருக்காரு. ஸ்ரீலங்கா அதிபர் அனுரா குமார திசைநாயக ஒரு லெப்டிஸ்ட் அவர். ஆனா அந்த சித்தாந்தங்கள் உதவாதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டாரு. மொரிஷியஸை பத்தி நான் சொல்லவே வேணாம். இப்ப கூட வராரு இந்தியாவுக்கு, 7 நாள் விசிட் வராரு. மியான்மர் ராணுவ அதிபர் இந்தியாவுக்கு ஆதரவா நிற்கிறார். தாய்லாந்துல ஷின்வாரா இந்தியாவுக்கு ஆதரவா இருக்காங்க. ஆக மொத்தம் இந்தியாவை சுத்தி பேர்ல் நெக்லஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய நெக்லஸ் மேடு பை பேர்ல், உங்களை அப்படியே அமுக்கிடுவோம், முறியடிச்சிடுவோம்னு சொன்னது நம்ம தான் சக்சஸ்ஃபுல்லா ஆயிருக்கும். இந்த இடத்துல ஒரு சின்ன சரித்திர கோட் ஒன்று அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். கிரேக்க மாவீரன் அலெக்சாண்டர், மாவீரனே கிடையாது, அவன் ஒரு சைக்கோபாத் அப்படின்னுவாங்க. அலெக்சாண்டர் வந்து இந்தியாவின் மீது படையெடுக்கிறது. அப்ப வந்து என்ன சொல்லப்பட்டதுன்னா, பர்ஷியாவா இருக்கட்டும், கிரீஸா இருக்கட்டும், அவங்க எல்லாருமே என்ன சொன்னாங்க, இந்தியாவை வந்து சோனேக்கா சிடியா அப்படின்னு, தங்க பறவை அப்படின்னு சொன்னாங்க. அவ்வளவு சொத்தும் வெல்த்தும் இருந்துதான் இந்தியாவில. அதை வந்து கையகப்படுத்தணும் அப்படின்னு வாங்கலாம். அலெக்சாண்டர் போய் என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஃபார்ச்சூன் டெல்லர், அதாவது ஜோசியம் பாக்குறது, அப்ப அவங்க ஃபார்ச்சூன் டெல்லர் போய் பாக்குறான். அந்த ஃபார்ச்சூன் டெல்லர் கிட்ட போய் அலெக்சாண்டர் கேட்கிறார், நான் இந்தியாவின் மீது படையெடுத்து இந்தியாவை ஆக்கிரமிக்க போகிறேன், நீ எனக்கு என்ன பண்ணுவேன்னு சொல்றது, எப்ப ஆரம்பிக்கணும், என்ன செய்யணும்? ஒரே வார்த்தை சொன்ன பார்த்துட்டு, இந்தியா மீது படையெடுக்காத, நீ அந்த பக்கம் போனேன்னா நீ திரும்பி வரமாட்ட, இறந்து விடுவாய். ஃபார்ச்சூன் டெல்லர் சொன்னது அதுல இருக்கு, அலெக்சாண்டருடைய ஸ்டோரியில இருக்கு. இந்தியாவை தாக்குதல் நடத்தி அங்க ஏதாவது செய்யணும்னு நினைச்சா அழிவு நிச்சயம், உனக்கு திரும்பி வரமாட்ட அப்படின்னு. எங்க போனார்? அதுக்கப்புறம் அலெக்சாண்டருக்கு என்ன ஆச்சுன்னு உங்களுக்கே தெரியும். இங்கிலாந்து இன்னைக்கு எந்த நிலைமையில இருக்காங்கன்னு தெரியும். பிரான்ஸ் IMFல கடன் வாங்குற நிலைமை இருக்கு. பாண்டிச்சேரியை பிடிச்சி வச்சுக்கிட்டாங்க. ஐரோப்பா வீழ்ந்து. அமெரிக்காவுக்கும் இந்த அலெக்சாண்டர் ஸ்டோரியை சொல்லணும், வராதப்பா. சைனாவுக்கும் சொல்லணும். சைனா இப்ப கிட்டத்தட்ட வந்துட்டாங்க. ஏன்னா வர்த்தகம் தான் முக்கியம். நான் சொன்ன மாதிரி அமெரிக்காவுக்கும் வர்த்தகம் தான் முக்கியம், வருவாங்க பாருங்க. ஆனா யாருக்கு சொல்லணும்னா, இந்த டீப் ஸ்டேட் ஆஃப் அமெரிக்கா இருக்குல்ல, அவங்க அடங்க மாட்டாங்க. அது இந்த CIA அதெல்லாம் அடங்காது. ISI, Pakistan நமக்கு எதிராக இருந்தாங்க. ஹாத்மே கட்டோரி அப்படிங்கிறாங்க. என்ன கையில வந்து பிச்சை பாத்திரம், உலகம் ஃபுல்லும் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு ஸோ நான் எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, இது ஒரு விதமான ஆன்மீக பூமிங்க. இதனுடைய கலாச்சாரம், இதனுடைய பண்பாடு, இதனுடைய நாகரிகம் எல்லாமே ஒரு ஆன்மீகம், அறம், நியாயம், நேர்மை சார்ந்தது. அதனாலதான் இதை யாராலையும் வீழ்த்த முடியல. அதனாலதான் சொல்றேன் நான் கடைசியா, நம்ம கிட்ட இருக்கிற உளவுத்துறை இந்த முறை மிக சிறப்பாக செயல்பட்டுள்ளது. இதை நான் மட்டும் சொல்லல, நேபாள் அரசு கவிழ்ந்து அங்க மிகப்பெரிய அளவுல வன்முறையான போராட்டங்கள் நடந்ததற்கு முக்கிய காரணம் இந்தியா அப்படின்னு இப்ப துபாயில இருக்கிற kp sharma oli சொல்லியிருக்காரு. அவர் இன்னும் பல தகவல்கள் அதுல இருந்து சேகரிச்சிருக்கு. அடுத்த வீடியோல அதை பத்தி விவரமா பார்க்கலாம். ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.